நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிலம்னா விவசாய நிலந்தாங்க. கிழக்கு பார்த்த பூமி, தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. அதுவும் வந்து அதிகப்படியான போக்குவரத்து நிறைந்த சாலையில் தாங்க இந்த நிலம் அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலத்தை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் ஜல்லிப்பட்டி கிராமத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. கிழக்கு பார்த்த பூமிங்க, செம்மண் பூமிங்க. நிலம் வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குங்க. வடசரிவு கிழசரிவுன்னு 100% வாஸ்துப்படி நிலம் அமைஞ்சிருக்குங்க. நிலத்தை சுற்றி ஃபென்சிங் போட்டு அருமையாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நிலம்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 1 ஏக்கர் 80 சென்ட் விலைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலம் ஜல்லிப்பட்டி கிராமத்தில் இருக்குங்க. உடுமலை பல்லடம் பைபாஸ்லேருந்து 3 கிலோமீட்டர் தாங்க இந்த நிலம். இந்த நிலம் வந்து மொத்தம் 1 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. மொத்தமாக 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி விசாரிச்சுட்டு நேரில் போய் பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேங்க நேயர்களே. ரொம்ப நன்றிங்க.